இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது சிறிது உப்பை சேர்த்து அரைத்தால் அது கெட்டுப்போகாது. கோதுமை தோசைக்கு மாவு கலக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை ரவையை கொண்டு தோசை வார்த்தால் சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இஞ்சியை சிறிதளவு தனியாக உப்பு சேர்க்காமல் கெட்டியாக பேஸ்ட் போல அரைத்து வைத்து கொண்டால் காய்கறிகள் மற்றும் தேநீர் போன்றவற்றில் உபயோகிக்க எளிதாக இருக்கும். புதினா சட்னி செய்யும் போது அதனுடன் சிறிது வேர்க்கடலை சேர்த்து தேங்காய் எண்ணெயில் வதக்கி அரைத்தால் சுவை கூடும். பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்யும் போது ஒரு உருளைக்கிழங்குடன் ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலந்து தண்ணீர் விட்டு நன்றாக மசித்து கொண்டு சேர்த்தால் பூரி மசாலா கெட்டியாக இருக்கும். பயிறு வகைகள் ஊற வைத்து அதை தாளிக்கும் போது நல்லெண்ணெயில் தாளித்து சாப்பிட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். கிச்சடி செய்யும் போது தண்ணீருடன் ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்தால் சுவை அபாரமாக இருக்கும். அவல் உப்புமா செய்யும் போது அவலை தேங்காய் பாலில் நனைத்து வைத்து செய்தால் சுவை கூடுதலாக இருக்கும். வேப்பிலையை தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து அந்த தண்ணீரால் குளித்து தினமும் வந்தால் தோல் பிரச்சனைகள் வரவே வராது.